Praise the Lord. இப்பொழுது நாம் பழைய ஏற்பாட்டில் எஸ்தரை குறித்து நாம் இப்பொழுது சற்று நேரம் பார்க்க இருக்கிறோம். இதை பார்க்கிற சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இப்பொழுது எஸ்தரை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, எஸ்தர் யூத குலத்தை சேர்ந்தவர். எஸ்தருக்கு தாய் தகப்பன்மார் இல்லை. எஸ்தருடைய சிறிய தகப்பன் தான் எஸ்தரை சிறுவயது முதற்கொண்டு எஸ்தரை வளர்ப்பு தந்தையாக மொர்தெகாய் எஸ்தரை எடுத்து வளர்த்து வந்தார். ஒரு நாள் ஆமான் இந்த யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமான் அகாஸ்வேரு ராஜாவிடத்திலே சொல்லி இந்த யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்று தீர்மானித்தான் ஆமான். அதற்கு ஏன் அப்படி தீர்மானித்தான் என்றால், இந்த மொர்தெகாய் எஸ்தர் ராஜாத்தியை அகாஸ்வேரு அந்த ராஜாவுக்கு அந்த பட்டத்து வஸ்தி என்ற ராஜஸ்திரி அவள் கீழ்ப்படியாதனாலே அகாஸ்வேரு தள்ளிவிட்டதனாலே இந்த எஸ்தரை இந்த அகாஸ்வேரு ராணியாக தேர்ந்தெடுக்கிறார். அதனால இந்த மொர்தெகாய் வந்து அந்த ராஜாவுக்கு இந்த எஸ்தரை கொண்டு வந்து அந்த கன்னிமார் மடத்திலே விடுகிறான். இதை கண்ட அந்த ஆமான் மிகவும் பொறாமை கொண்டு அந்த அகாஸ்வேரு ராஜாவிடத்திலே அந்த யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த எஸ்தர் ராஜாத்தி அல்லும் பகலும் இரவும் பகலும் 3 நாள் உபவாசம் பண்ணி எஸ்தரும் தனது தாதிமார்களும் 3 நாள் உபவாசம் எடுத்து அந்த யூத குலத்தை காப்பாற்றினாள். ஆமான் வைத்த வலையில் ஆமானே வீழ்ந்து போனான். ஆமான் மொர்தெகாய்க்கு வைத்த அந்த 50 முழ தூக்கு மரத்தில் ஆமானே விழுந்து போனான் என்று சொல்லி நம்மளுக்கு இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நாமும் மற்றவர்களை பார்த்து நாம் ஒரு ஏளனமாக நினைக்காதபடிக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் இருந்த பொழுது ஒரு கன்னத்திலே அறைந்த பொழுது மறுகணத்தையும் திருப்பி காட்டினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் நமக்கும் அப்படிப்பட்ட குணலட்சணம் நமக்கு வேண்டும். ஆமேன்.